இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க அனைத்து நண்பர்களுக்கும் பெரியவர்களுக்கும் வணக்கம். நாங்கள் சிவந்திபுரம் அலங்காரியம்மன் குளத்தை அமல செடிகளை புறாமே அகற்ற பணியத்தில் பணியில் ஈடுபட்டிருக்கோம். இப்போ இதுக்கு முன்னால் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு நாலு வருஷம் அஞ்சு வருஷத்துக்கு முன்னால் இந்த கொலைகளை அகற்ற இதில் அகற்றுறதுக்கு வந்து மிகவும் பாடுபட்ட டாக்டர் சங்கரி மேடம் அவங்க வந்திருக்காங்க. அவங்களுடைய அனுபவம் மேற்கொண்டு இதில் உள்ள இந்த கொலையை அகற்றினதுக்கப்புறம் இந்த ந- நல்ல முறையில் செயல்படுறத பற்றி ஒரு சில வார்த்தைகள் சொல்லுவாங்க.
ஆ வணக்கம். ஆ இந்த கு குளம் வந்து ரொம்ப பிரசித்தி பெற்ற குளம். நிறைய அதாவது ஊருக்கு சிவந்திபுரம் ஊராட்சிக்கா ஒரு ஹார்ட் மாதிரி, இருதயம் மாதிரி இருக்கிற குளம். இது வந்து இயங்காம இருக்குன்றது மக்களோட பார்வையா இருக்கு. ஆனா இதுக்கு நம்ம வாட்டர் ரீசார்ஜ், இது தண்ணி அடி நம்ம எவ்வளவு தூரம் இதை சேர்மானம் பண்றோமோ அந்த அளவுக்கு ஊர் மக்களுக்கான ஒரு பொது குடிநீர் அஹ், கிடைக்கலாம் இன் ஃபியூச்சர்ல. அதுவும் மட்டும் இல்லாம அஹ், இது வந்து குளம் சார்ந்த, அதாவது அஹ், நிலத்தடி நீரை வந்து அதிகப்படுத்துறதுக்கு பெரிய பங்கு வகிக்குது. இந்த ஊராட்சி மட்டும் இல்லாம பக்கத்து இருக்கிற குளங்கள் இருக்கிற எல்லா குளங்களுக்குமான நீர் மேலாண்மைக்கு ஒரு நல்ல ஒரு சிஸ்டம் டேங்க் இது. ஸோ இப்போ வந்து இதனால இதை வந்து பராமரிக்கணும் அப்படிங்கும்போது நம்ம நிறைய விஷயங்களை பார்க்கணும். ஒவ்வொரு அதாவது கிள- இருக்கிற அமலை செடிகளை க்ளீன் பண்ணணும். அது மட்டும் அல்லாது ஆஹ் குளத்தை சுத்தி இருக்கிற கரைகளையும் நம்ம ஸ்ட்ரெங்தன் பண்ணணும். அது இல்லாத நம்ம வந்து குப்பைகள் மேலாண்மை இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நம்ம தொடர்ந்து பண்ணணும். அதுக்கு மக்களும் சப்போர்ட் பண்ணணும். இப்போ இந்த குளத்தோட நீர் நீர்த்தன்மையை வந்து நம்ம சரியா பராமரிக்கல அப்படிங்கும்போது இந்த நீர்ல இருந்து வர பல நோய்கள் வந்து மக்களுக்கு, எக்ஸாம்பிள் கொசு கொசு ஒழிப்பு வந்து நிறைய கவர்மெண்ட் நிறைய திட்டங்களை வச்சுட்டே இருக்கிறாங்க. ஆனாலும் இந்த இப்போ நம்ம இந்த நீர்நிலை வந்து சரியில்லை, இப்போ வந்து இந்த இதனால வாட்டர் சிஸ்டம் சரியில்லைன்னா நம்மளுக்கு வந்து இதுல இருந்து வர கொசுக்கள்னால இந்த பக்கத்துல இருக்கிற சுற்று வட்டார மக்களுக்கும் பாதிப்பு நிறைய உண்டு பண்ணும்.
குறிப்பாக என்ன நோய் வரும்?
ஸோ டெங்கு, மலேரியா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும். அது மட்டும் இல்லாத நம்ம நீர்நிலையை வந்து பராமரிக்கிறோம் அப்படின்னா நிலத்தடி நீர் மட்டம் வந்து நல்லா இருக்கும். அப்போ வந்து நம்ம இன்னுமே வந்து இந்த குளத்தை பராமரிக்கணுங்கிறது என்னோட கருத்து. அஹ் நிறைய விஷயங்கள் நம்ம பண்ணிட்டே இருக்கிறோம். ஆனா தொடர்ந்து மக்களோட ஒத்துழைப்பும் நம்மளோட அரசாங்கத்தோட ஒத்துழைப்பு, இங்க இருக்கிற மக்கள் சமுதாய கூட்டம், இந்த மாதிரி எல்லா மக்களும் இணைந்து ஒரு நல்ல ஒரு பிளான் பண்ணி ஸ்ட்ராட்டஜிக்கா நம்ம சயின்டிஃபிக்கா ஒர்க் பண்ணும்போது இது ஒரு சஸ்டெயினா நிரந்தர தீர்வாக அமையுங்கிறது என்னோட கருத்து. அதுக்கு இறைவனும் அருள் புரிவான்றது. நன்றி.
ரொம்ப.